வாழ்க வையகம், வாழ்க பாரதம். அன்பான வாடிக்கையாளர்களே, உளுந்தூர்பேட்டை மாநகரில் இனியதோர் புதிய உதயம் உங்கள் உழவன் காதி கிராப்ட் விற்பனையகம், ஹரி காம்ப்ளக்ஸ் பஸ் நிலையம் எதிரில், உளுந்தூர்பேட்டை, கந்தசாமி படையாட்சி தெருவு. அன்பான பொதுமக்களுக்கு வணக்கம். நமது உளுந்தூர்பேட்டை பகுதியில் காதி கிராப்ட் புதிதாக துவங்குகிறது. எங்களிடம் கைத்தறி ஆடைகள், சட்டைகள், வேஷ்டிகள், துண்டுகள், தேன் ஜவ்வாது பூஜை பொருட்கள், மூலிகை தைல வகைகள், வாசனை திரவியம், குளியல் சோப், சித்த மருத்துவத்திற்கு தேவையான சூரணம் பொடி வகைகள், மூலிகை பற்பொடி வகைகள், கூந்தல் தைலம், கைவினை பொருட்கள் தரமாகவும் முறையில் நியாயமான விலையில் எங்களது விற்பனையகத்தில் கிடைக்கும் என்பதை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புடன் அழைக்கும் ஏ சக்தி மோகன், டி சதீஷ்குமார், we Kannan. மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், டிவிஎன் ரோடு, பாண்டூர், திருநாவலூர் வட்டம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.